Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ராகுல் காந்தி சொன்னால் என்ன, பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்னால் என்ன, தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கக்கூடாது. எங்களின் கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தென்பெண்ணை பாலாறு இணைப்புக்காக முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம் என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. வேலூர் மாவட்டம் காட்பாடி தொகுதிக்குட்பட்ட மகிமண்டலம் கிராமத்தில் ஒன்று புள்ளி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மகிமண்டலம் சித்தேரி ஏரி தூர்வாறுதல் மற்றும் குடியாத்தம் மோர்தானா கேவிக்குப்பம் வழியாக மோர்தானா இடது பிரதான கால்வாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைத்தல் ஆகியவைகளுக்கு அடிக்கல் நாட்டும் விழாவானது மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த், சட்டமன்ற உறுப்பினர் அமுலு, காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் வேல்முருகன், மேல்பாலாறு வடிநில வட்ட கண்காணிப்பு பொறியாளர் ரமேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். பின்னர் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், முல்லை பெரியாறு கேரள அரசு ஒத்து வருவது கிடையாது. அவர்கள் எப்படி நம்மிடம் ஒத்து வருவார்கள்? மார்க்கண்டேய நதி விவகாரத்திலும் அவர்கள் ஒத்து வரவில்லை. என்னதான் நான் செய்வது? மூன்று முறை கடிதம் எழுதிவிட்டேன். மத்திய அமைச்சரிடமும் வலியுறுத்தினேன். தென்பெண்ணை பாலாறு இணைப்புக்காக முயற்சி எடுத்துள்ளேன். பாஜக மும்மொழி கொள்கைக்காக கையெழுத்து இயக்கம் நடத்துகின்றனர். அவர்கள் கொள்கை, அவர்கள் கையெழுத்து வாங்குகின்றனர். எங்கள் கொள்கை இருமொழி கொள்கை. ராகுல் காந்தி சொன்னால் என்ன, பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்னால் என்ன? தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறையக்கூடாது. அதுதான் எங்களின் கொள்கை. எங்களின் கொள்கை மேல் அரசம்பட்டு அணை ஆய்வுக்கு சென்றுள்ளது. விரைவில் கட்டப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட கர்ப்பிணி நிலையில் இருக்கிற பெண்களை தாய்மார்களை அழைத்து அவர்களுக்கு சில ஊக்க பாத்திரங்களையும் பொருள்களையும் அரசாங்கத்தின் சார்பில் வழங்குவார்கள். ஆனால் இந்த முறை அரசாங்கத்தின் சார்பு கொடுப்பதோடு நாமும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய துணைவியார் சாந்தகுமாரி துரைமுருகன் அவர்களும் என்னுடைய மருமகள் சங்கீதா கதிரானந்த் அவர்களும் பெருமுயற்சி எடுத்து கொடுக்க வேண்டும் என்று அவர்களாக பல பொருட்களை தயார் பண்ணியிருக்கிறார்கள். எனக்கெல்லாம் தெரியாது. இதில் என்னென்ன இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுக்கறதுல மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல், புடவை, வேட்டி, பிளாஸ்க்கு, ஸ்டீல் டம்ளர் தட்டு, ஹாட் பாக்ஸு, மதில், ஊட்டி சால்வை, வேற ஊட்டியில் சால்வைங்களா, ஊட்டி சால்வை, பேபி பேக், அது சோமாஸ், லட்டு, முறுக்கு, மசக்கு அரிசி, தட்டை, அதிர்சம், ஒரு மிளகா உருண்டை, டபுள் ஒயிட், டபுள் டபுள் ஒயிட்டு, சுவர் கடிகாரம், ஸ்டீல் டம்ளர் இவ்வளவும் எங்களால் முடிந்து வைத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் வரிசையாக எனது துணையாளர் மருமகள் உங்களுக்கு அளிப்பார்கள். நான் இந்த விழத்தில் கலந்து கொண்டது எனக்கு மற்ற மகிழ்ச்சி. ஒரு தாய் வீட்டு சீதனமாகத்தான் இந்த நேரத்தில் நிறைய செய்வார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் நான் எல்லோருக்கும் தாய்மகன், தலைமகன். ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் எனக்கு பங்குண்டு. ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற துயர் சம்பவத்திலும் நானும் பங்கு கொள்கிறேன். அப்படித்தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல, சுமார் ஐம்பது ஆண்டு காலம் என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்து வருகிறீர்கள். இந்த குடும்ப பாசம்தான் நம்மை ஒற்றுமையாக்கி இருக்கிறது. எனவே இது சீரும் சிறப்பையும் நீங்கள் எடுத்து சென்று நல்ல குழந்தைகளை பெற்று இந்த சமுதாயத்திற்காக அவர்களை உருவாக்குங்கள் என்று.